July 17ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு நமக்கு ரிசல்ட் வரப்போகுது. ஸோ இப்போ எல்லாருமே வந்து சூப்பரான சாய்ஸ் லிஸ்ட்லாம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச காலேஜ், பிடிச்ச கோர்சஸ்லாம் கொடுத்துட்ருக்கீங்க. நிறைய பேர் வந்து சிஇஜி கேம்பஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில கோர்சஸ்லாம் வேணாம் அப்படின்ட்டு விட்டுட்ருக்காங்க. ஸோ அது வந்து மற்ற மாணவர்களுக்கு உதவியாக இருக்க போது. ஸோ நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா நான் என்னுடைய இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி நான் எப்போவுமே சிஇஜி கேம்பஸ் தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு சொல்லுவோம். இன்றைக்குன்னு இல்லை, எப்போவுமே நம்ம அப்படி தான் சொல்லுவோம். ஸோ லைவ் பார்க்க வந்திருக்க எல்லாருக்குமே நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, சிஇஜி கேம்பஸ் என்றைக்குமே ஒரு நம்பர் 1 கேம்பஸ்ஸு. அதை ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க ஆர்டரில். சிஇஜி கேம்பஸில் சிஎஸ்சி, சிஎஸ்சியில் எஸ்எஸ்ஸு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இசி வச்சுக்கலாம். இதில் எந்தெந்த கோர்ஸ்லாம் நீங்கள் வைக்காமல் போகிறீங்களோ அது அடுத்த மாணவர்களுக்கு உதவியாக மாறிடும். ஸோ அதனால் நல்ல ரேங்க் வாங்கியிருக்கக்கூடிய மாணவர்கள் தயவு செய்து சிஇஜி கேம்பஸில் எந்த கோர்சஸையும் மிஸ் பண்ணிடாமல் எல்லாத்தையுமே வைங்க. செல்ஃப் சப்போர்ட்டட் கோர்ஸ் எல்லாத்துக்குமே 7.5 ரிசர்வேஷனுக்கு ஃபுல் ஃப்ரீ தான். ஸோ ஜென்ரல் மாணவர்களுக்கு கூட வந்து கவர்மெண்ட் எய்டட் இந்த எஸ்எஸ் இல்லாத கோர்ஸுக்கு ஃபீஸ் ரொம்பவே கம்மி தான். 37,000 35,000 ரூபா ஃபீஸ் ரொம்பவே கம்மி. ஸோ அதனால் இந்த காலேஜ் வந்து ஒரு நமக்கு வந்து எடுத்துக்காட்டான ஒரு கல்லூரி. அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கல்லூரியுமே இருக்குது. ஸோ அதனால் மறந்துடாமல் மாணவர்கள் சிஇஜி கேம்பஸை வந்து கட்டாயமாக வந்து எல்லாருமே சாய்ஸில் வச்சிடணும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து இதில் எது வேணாலும் நமக்கு இப்போ நீங்கள் வச்சிருக்க சாய்ஸில் எது வேணாலும் கிடைக்கலாம். ஆனால் இப்போ நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நீங்கள் வைக்க போகிற சாய்ஸில் எப்படி வேணால் வச்சுருக்கலாம். ஒரே ஒரு காலேஜில் ஒரே ஒரு கோர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதிலேருந்து நீங்கள் மேலே உள்ளது எல்லாத்தையும் ட்ரை பண்ணலாம், அப்வோர்டு மூவ்மெண்ட் கொடுத்து. அப்புறம் நம்ம வந்து ஏசிடி கேம்பஸில் கெமிக்கல் இன்ஜினியரிங், கெமிக்கல் இன்ஜினியரிங்கில் செல்ஃப் சப்போர்ட்டடு இந்த கோர்சஸை வந்து விட்டுறாதீங்க. ஃபுட் டெக்னாலஜியெல்லாம் இருக்குது. ஏசிடி கேம்பஸில் பெட்ரோலியம் இன்ஜினியரிங் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கட்டாயமாக வைக்கலாம். உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் பயோடெக்னாலஜி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்பியரல் டெக்னாலஜி உங்களுக்கு இதை பற்றி தெரியல சார், அதை பற்றியெல்லாம் எனக்கு ஃபுல் லேர்னிங் இல்லை சார், அதெல்லாம் விட்டுறேன் சார். லெதர் டெக்னாலஜி இதெல்லாம் வேணான்னா விட்டுருங்க. ஸோ நம்மளுடைய சாய்ஸ் லிஸ்ட்டு இதுதான். ஸோ எம்ஐடி கேம்பஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கேம்பஸ்ஸு. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணவே கூடாது. ஃபீஸ் ரொம்பவே கம்மி. கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கில் self supported, information technology, artificial intelligence, data science, MIT கேம்பஸை miss பண்ணிடாதீங்க. எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்கு இதெல்லாம் கொடுத்துருக்கோம். நமக்கு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ சாய்ஸ் வச்சாலுமே ஜூலை 17ஆம் தேதி நமக்கு காலையில் ரிசல்ட் வந்துடும். ஸோ ஏதோ ஒரு காலேஜில் ஏதோ ஒரு கோர்ஸ் தான் கிடைக்கும், ஏதோ ஒரே ஒரு கோர்ஸ் தான் கிடைக்கும். ஒரே ஒரு காலேஜில் ஒரே ஒரு கோர்ஸு. எல்லா காலேஜும் உங்களுக்கு கொடுத்துட மாட்டாங்க. எந்த காலேஜில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதோ, எந்த காலேஜ் எந்த கோர்ஸ் கிடைச்சிருக்கோ அதுலேருந்து மேலே உள்ள கோர்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ அதனால் ஆர்டர் வைக்கையில் கரெக்டான ஆர்டர், உங்களுக்கு பிடிச்ச காலேஜாக வைங்க, பிடிச்ச கோர்சஸாக வைங்க, பிடிக்காததை வைக்காதீங்க. ஸோ அதே போல் அடுத்த காலேஜ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்என் காலேஜ் வச்சுருக்கோம். எஸ்எஸ்என் காலேஜ் வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரியாக இன்னைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு நம்பர் 1 ப்ரைவேட் காலேஜாக இருந்துகிட்ருக்கு.
CSC, IT, bio medical engineering, அப்புறம் இசிஇ, அப்புறம் வந்து triple E, civil engineering, mechanical engineering, அதுக்கப்புறம் எஸ்எஸ்என்ல வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங், இந்த மாதிரி இந்த கோர்சஸ்லாம் வச்சுக்கோங்க. அப்புறம் PSG college, PSG college of technology, CSC, சிஎஸ்சியில் artificial intelligence and machine learning, information technology, ECE, இந்த மாதிரி எல்லா கோர்ஸுமே பிஎஸ்ஜி காலேஜில் வச்சுக்கலாம். பிஎஸ்ஜி காலேஜுக்குள்ளெல்லாம் போனீங்கன்னா ஃபீஸ் ரொம்பவே குறைவு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. பிஎஸ்ஜி காலேஜெலாம் ரவுண்டு ஒன்றில் எல்லாருக்குமே ஒரு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. நம்மளாம் ரவுண்டு ஒன்றில் எதுக்காக வந்தோம்? பிஎஸ்ஜி மாதிரியான காலேஜில் படித்து ஊர் உலகத்தில் உங்கள் வீட்டில் எல்லாத்தையும் பெருமையாக சொல்கிறதுக்காக தான் இவ்வளோ மார்க் எடுத்தோம். ஸோ அதனால் இந்த கோர்சஸ் உங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நீங்கள் எது வேணாலும் வச்சிங்கன்னா உங்களுக்கு கட்டாயமாக கிடச்சிரும் பிஎஸ்ஜி காலேஜ். ஸோ இதிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்குங்க இந்த காலேஜ். அப்புறம் கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி நம்ம வச்சுருக்கோம். ஸோ இந்த காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஎஸ்சி, சிஎஸ்சியில் எஸ்எஸ், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இதெல்லாம் இருக்குது, ஈஸியெல்லாம் இருக்குது. நீங்கள் எவ்வளோ கோர்ஸ் வச்சாலும் நமக்கு July 17ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஒரே ஒரு காலேஜில் ஒரே ஒரு கோர்ஸ் தான் கிடைக்குங்கிறத மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிறேன். நீங்கள் 1000 சாய்ஸ் வச்சாலும் சரி, 500 சாய்ஸ் வச்சாலும் ஒரே ஒரு காலேஜில் ஒரே ஒரு கோர்ஸ் மட்டும்தான் கிடைக்கும். எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்கு, இந்த மாதிரி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்லாம் நம்ம சிஐடி கோயம்புத்தூரில் வைக்கலாம். இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. அப்புறம் தியாகராஜர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து மதுரையில் இருக்குது. ஸோ இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் ஒரு சூப்பரான கேம்பஸ், பழமையான கேம்பஸ்ஸு. இன்றைக்கி எவன் வேணோ காலேஜ் டப்பு டப்புன்னு ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம ஊரில். ஸோ அதனால் வந்து பழைய காலேஜ் இதெல்லாம் வந்து ஒரு எவ்வளவோ பேர் இங்கே படித்தவங்க எல்லாம் இன்றைக்கி பெரிய பெரிய ஆளாக இருக்கிறாங்க. ஸோ அதனால் தியாகராஜர் காலேஜ்லாம் யாருமே நான் அந்த மாவட்டத்தில் இருக்கேன் இந்த மாவட்டத்தில் இருக்கேன்னா விட்டு கொடுக்கக்கூடாது. எப்படியாவது மதுரையில் உள்ள தியாகராஜரை எடுக்க பார்க்கணும். இதுதான் நம்மளுடைய சாய்ஸ் லிஸ்ட்டாக இருக்கணும். ஸோ இதை பார்த்துக்குங்க. ஸோ சிஎஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஏஐஎம்எல், அதுக்கப்புறம் சிஎஸ்சியில் பிஸ்னஸ் சிஸ்டம் இதெல்லாம் இருக்குது. இசி இருக்குது, இசியில் எஸ்எஸ்ஸு, அப்புறம் வந்து ட்ரிபிள் இயில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எல்லாமே நான் வச்சுருக்கேன். வேணுங்கிற கோர்ஸை வச்சுக்கிட்டு வேணாங்கிறத தூக்கி நீங்கள் வேணாங்கிறத விட்டுருங்க. அடுத்து government college of technology Coimbatore, சூப்பரான ஒரு காலேஜ். ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு காலேஜ் லிஸ்ட்லேயே ஃபஸ்ட்டு காலேஜில் வைக்க வேண்டியது. ஸோ ஃபீஸ் ரொம்பவே கம்மி, நல்லா இருக்குது கோயம்புத்தூரில் உள்ள கவர்மெண்ட் காலேஜு. சிஎஸ்சி, ஐடி நமக்கு இங்கெல்லாம் வந்து பிரச்சனையே இல்லை. நல்லா ஒரு குறைவான ஃபீஸு, 4 வருஷத்தை முடிச்சுட்டு அழகாக வந்து வேலைக்கு போயிடலாம். ஜிசிடி கோயம்புத்தூர்லலாம் வருஷத்துக்கே 20,000 ரூபா ஃபீஸு, ஏகப்பட்ட அலுமினி ஸ்காலர்ஷிப்பு அது இதுன்னு நிறையா கொடுக்குறாங்க. ஸ்காலர்ஷிப்பே எக்கச்சக்கமாக வருதுங்கிறது உங்களுக்கு தெரியணும். Triple E, mechanical, civil engineering, electrical instrumentation engineering, production இன்ஜினியரிங்லாம் இருக்குது. அப்புறம் இது பார்த்துக்குங்க, நமக்கு வந்து ரிசல்ட் வந்து எப்போ வரப்போகுது? July 17ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சீட்டு கிடைச்சதுக்கப்புறம் ஒரே ஒரு காலேஜில் ஒரே ஒரு கோர்ஸ் தான் கிடைக்கும். அதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சிக்ரி வச்சுருக்கேன். சிக்ரிவும் ஒரு ரொம்ப நல்லது தான். Chemical and electro chemical engineering வந்து வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம்.
காரைக்குடியில் இருக்குது, ஃபேமஸான ஒரு காலேஜ். அடுத்து PSG Institute of Technology and Applied Research வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இது எங்கே இருக்குது? CSC, artificial intelligence, data science, ECE. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நீலாம்பூரில் இருக்க ஒரு சூப்பரான கேம்பஸ்ஸு. மிஸ் பண்ணிடவே கூடாத கேம்பஸில் பிஎஸ்சி ஐடெக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு கேம்பஸ்ஸு. குமரகுரு காலேஜ் பழமையான காலேஜ். இதெல்லாம் வந்து யோசிக்கவே தேவையில்லை. குமரகுரு காலேஜ்லாம் கண்டிப்பாக எல்லாரோட சாய்ஸ் லிஸ்ட்லேயும் வைக்கலாம். ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்லாம் இங்கே வந்து பார்த்தீங்கனாலும் காலேஜ் ரொம்ப பெருமையான காலேஜ். உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டு இதெல்லாம் குறையவே இருக்காது. குமரகுரு காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி எல்லா கோர்ஸையும் வேணாலும் வச்சுக்கலாம், வேணுங்கிற கோர்ஸ் மட்டும் கூட வச்சுக்கலாம். ஏரோநாட்டிக்கலுக்குலாம் ஃபேமஸான ஒரு காலேஜ் குமரகுரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஸோ அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குமரகுருக்கு அடுத்தே என்ன காலேஜ் வச்சிருக்கோம்னா சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி தான் வச்சிருக்கோம். சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்சி, ஐடி, ஏஐடிஎஸ், சிஎஸ்சியில் ஏஐஎம்எல், சிஎஸ்சியில் cyber security, computer science, business system, ECE, triple E, biomedical, VLSI design எல்லாமே வந்து சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் வச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியும்னா சிஐடியும் வச்சுக்கலாம். நல்ல கேம்பஸை தான் பார்க்கப்படுது இதுவுமே. அடுத்து Government College of Engineering Salem. சேலத்தில் ஃபீஸ் ரொம்பவே கம்மிங்க. ஸோ கவர்மெண்ட் காலேஜ் கட்டாயமாக மிஸ் பண்ணக்கூடாத ஒரு காலேஜ். கவர்மெண்ட் காலேஜை மிஸ் பண்ணிடாதீங்க. சேலத்தில் உள்ள காலேஜ் ஈஸி இதெல்லாம் இருக்குது. இப்போ எவ்வளோ சாய்ஸ் நம்ம வச்சாலும் ஒரே ஒரு காலேஜில் ஒரே ஒரு கோர்ஸ் தானே கிடைக்க போகுது. ஒரு பதட்டம் இருந்துட்டு தான் இருக்கும். எல்லாருமே நிறைய காலேஜ் நிறைய கோர்சஸை கொடுங்க. Not allotted வரக்கூடாது, யாருக்குமே not allotted வந்துடக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய எய்மிங்கு. அப்புறம் ஜிசி திருநெல்வேலி, சிஎஸ்சி, இசிஇ, அப்புறம் triple E, E&I, mechanical engineering, civil engineering, industrial பயோடெக்னாலஜிலாம் கொடுத்துருக்கேன். அப்புறம் Sri Krishna College of Engineering and Technology. ஏ அப்பா, இது ஒரு பெரிய ரூமர் ஒன்று கிளம்பி கிடக்குது. கிருஷ்ணா காலேஜில் என்னன்னா ரெண்டு கேம்பஸையும் ஒன்றா மாற்றிட்டாங்க, அதனால இங்கெல்லாம் பிளேஸ்மெண்ட் இருக்காது. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், பணம் எங்கே இருக்கோ அங்கே பிளேஸ்மெண்ட் தானாக வரும். இங்கே தானா நீங்கள் வேணா பாருங்க, ஃபீஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக வாங்குறாங்க, எல்லா கம்பெனியும் அழைச்சிட்டு வந்துருவாங்க. இங்கே 5000 இல்லை 10,000 இன்டேக்காக வந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அங்கே அழகா அழைச்சிட்டு வருவாங்க. என்ன பெரிய மேட்ரா, 6 லட்சம் 5 லட்சம் உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் கோட்டாலலாம் அவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க, கவர்மெண்ட் கோட்டாலலாம் கிட்டத்தட்ட அவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க. என்ன பிளேஸ்மெண்ட் அழைச்சிட்டு வருது என்ன பெரிய இதா? கிருஷ்ணா காலேஜ்லாம் அசால்ட்டாக பிளேஸ்மெண்ட்ஸ்லாம் ரொம்பவே கூட கூப்பிட்டு வந்துருவாங்க. அங்கே இன்னைக்குமே நல்லா இருக்கு ஒரு கிருஷ்ணா கேம்பஸ், அதை யோசிக்கவே தேவையில்ல. கிருஷ்ணா கேம்பஸ்ல வந்து பிளேஸ்மெண்ட் அப்படி இருக்கு, மோசமாயிரும், ரெண்டு கேம்பஸையும் ஒன்றா மாத்திட்டாங்க, அதனால பிளேஸ்மெண்ட்லாம் இருக்காது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா நான் உங்களுக்கு சொல்றேன், டிசிஎஸ், விப்ரோ எல்லாத்துக்கும் எங்கெங்க பெரிய காலேஜை நோக்கி தானா கம்பெனி வர்றாங்க, இங்கெல்லாம் ஈஸியாக வருவாங்க. நீங்க இன்டேக் அதிகமாயிருச்சு அந்த மாதிரி ஒரு ரூமரை நிறைய பேர் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க, அதெல்லாம் நம்ப வேணாம். கிருஷ்ணா காலேஜில் ஏன் 10,000 இன்டேக் வந்தாலும் பிளேஸ்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு அவங்கள்ட்ட திறமை இருக்கு. ஓகேவா? அவங்க நல்ல காலேஜாக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சில பேர் காலேஜ் பிடிக்காம இருக்கிறவங்க அப்படி சொல்லுவாங்க, அதனால அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கவே வேண்டியதில்லை. கிருஷ்ணா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கோர்சஸையும் வச்சுக்கலாம். ஸோ இதுவுமே நல்ல காலேஜ் தான். இசிஇ, சிஎஸ்சி, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எல்லாமே இருக்குது. Civil engineering, mechatronics, MTech, computer science engineering, integrated எல்லாமே இருக்குது. இதை பார்த்துங்க. அப்புறம் ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்மளுடைய காஞ்சிபுரத்தில் சென்னையில் இருக்குது. பழமையான ஒரு காலேஜ். ஸோ ரொம்ப ரொம்ப பழமையான காலேஜ். சென்னையில் எத்தனையோ கல்லூரிகள் வந்தாலும் ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ் பேர் பெற்ற ஒரு கல்லூரியாக தான் இருந்துட்டு இருக்கு. CSC, IT, AIDS, AML, cyber security, business system, computer design, ECE, biomedical, biotechnology எல்லாமே வேணும்னா எல்லாத்தையும் கூட வச்சுக்கலாம். பார்த்துங்க, இதில் வேணாங்கிறத விட்டுருங்க. அப்புறம் அழகப்பா செட்டியார் காலேஜ் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் காலேஜ் காரைக்குடியில் இருக்குது. ஃபீஸ் ரொம்பவே கம்மி. CSC, IT, ECE, triple E, mechanical, சிவில்லாம் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிறத வச்சுக்கோங்க, வேணாங்கிறதெல்லாம் தூக்கிடுங்க. ஸ்ரீ ஈஸ்வர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோயம்புத்தூரில் இருக்குது. ஒரு பழமையான ஒரு கேம்பஸ்லாம் நம்ம இது சொல்ல முடியாது. இப்போ ஆரம்பித்து கடந்த ஒரு 5, 6, 6, 7 வருடங்களில் பயங்கர ஒரு வெற்றி நிறைந்த கல்லூரின்னு சொல்லலாம். நம்ம வந்து இந்த காலேஜெல்லாம் நம்ம நேரடியாகவே போய் பார்த்துருக்கோம், ரொம்பவே நல்லா இருக்கும். ஸ்ரீ ஈஸ்வர் காலேஜெல்லாம் வந்து குறையே கிடையாது. பொண்ணுங்களாக இருந்தாலும் பசங்களாக இருந்தாலும் சேஃப், பயங்கர சேஃப்னு சொல்லலாம். காலேஜ் நல்லாவே பிளேஸ்மெண்ட்ஸ்லாம் ரொம்பவே பக்காவாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்ரீ ஈஸ்வர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்குமே நல்ல காலேஜ் தான். சிஎஸ்சி, ஐடி, ஏஐடிஎஸ், சிஎஸ்சியில் ஏஐஎம்எல், சிஎஸ்சியில் சைபர் செக்யூரிட்டி, சிஎஸ்பிஎஸ், அப்புறம் சிஎஸ்சில் வந்து பார்த்தீங்கன்னா communication engineering, electronic communication engineering, triple E, mechanical இன்ஜினியரிங்லாம் வச்சுக்கலாம். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீபெரும்புத்தூர் இங்கே சென்னையில் இருக்குது. இந்த காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான காலேஜுங்க. சென்னையில் ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த காலேஜ். இன்னைக்கு என்னென்னமோ காலேஜ் வந்து பெரிய பெரிய காலேஜாக மாறிடுச்சு. ஆனால் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் இன்ன வரைக்குமே சிஎஸ்சி ரிலேட்டட்லாம் அடிச்சுக்கவே முடியாது பிளேஸ்மெண்ட்ஸுக்கு. இவங்க தான் நம்பர் 1 கல்லூரியாக இருக்கிறாங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்கும். CSC, IT, AIDS, ECE, Venkateswara college ரொம்ப நல்லா இருக்குங்க. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்கு. ஸோ உங்களுக்கு இங்கேயுமே நீங்கள் சாய்ஸில் எல்லாத்தையும் கூட வச்சுக்கலாம். வேணுங்கிறத வச்சுக்கலாம், வேணாங்கிறத விட்டுடலாம். அடுத்து கேபிஆர் காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இப்போ தான் ரீசெண்டாக பயங்கரமாக ஃபேமஸான காலேஜுங்க. ஒரு 4-5 வருஷமாக ரொம்பவே நல்லா இருக்குது. என்ஐஆர்எஃப் ரேங்கிங்லாம் நல்ல பிளேஸில் இருக்குது. ஸோ நீங்கள் கேபிஆர் காலேஜை அவாய்ட் பண்ணவே தேவையில்ல. கட்டாயமாக எல்லாரோட சாய்ஸ் லிஸ்ட்லேயும் வைக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் கேம்பஸ்ஸு. ஸோ நல்ல பிளேஸ்மெண்ட்டுமே ரெக்கார்ட்லாம் வச்சுருக்காங்க, நல்ல பிளேஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் எல்லாமே. நம்ம என்ன இன்னைக்கு போயிட்டு உடனே பிளேஸ்மெண்ட் நாளைக்கே சேர வரப்போகிறோமா? 2026இல் உள்ள 26, 27, 28, 29, 30ல தான் வெளில வர போறீங்க. அப்போ அது வரைக்கும் பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து ஒரு ஒரு காலேஜுடைய நிலவரம் அப்பப்போ மாறிடும். ஸோ நீங்கள் வெளியில வரையில எப்படி இருக்குங்கிறது ஆண்டவனுக்கு தான் தெரியும். அன்னைக்கு இந்த உலகம் எப்படி இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்புறம் ஆர்எம்கே இன்ஜினியரிங் காலேஜ் நம்ம சென்னையில் திருவள்ளூர்ல இருக்கு. ரொம்ப பழமையான ஒரு கல்லூரி. ஆர்எம்கே இன்ஜினியரிங் காலேஜ் வந்து ரொம்ப பழசு. ஸோ இது வந்து அப்பையிலேருந்து ஃபேமஸான காலேஜுங்க. RMK engineering college CSC, IT, AIDS, CSBS, சிஎஸ்சியில் design, ECE இதெல்லாம் இருக்குது. ரொம்ப பழமையான காலேஜ். ஆர்எம்கே காலேஜெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம சென்னையில் ஃபேமஸ்ன்னு சொல்ல முடியாது, அந்த காலத்துலேருந்தே ஃபேமஸான காலேஜ். ஸோ இதையுமே மிஸ் பண்ண தேவையில்ல.
அப்புறம் ஆர்எம்கே இன்ஜினியரிங்கில் வந்து நீங்கள் வேணுங்கிற கோர்ஸை வச்சுக்கோங்க, வேணாங்கிறத விட்டுருங்க. அப்புறம் லொயாலா ஐகாம். லொயாலா ஐகாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நுங்கம்பாக்கத்தில் சென்னையிலேயே 10-15 கிலோமீட்டர் தள்ளி வெளியில தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காலேஜுமே இருக்குது. ஆனால் சென்னையில் மெயின் சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு காலேஜ்னா லொயாலா ஐகாம் தான். ரொம்ப பிளேஸ்மெண்ட்ஸ்லாம் நம்ம பசங்கள்ட்டலாம் பேசணும், நல்லா தான் இருக்குது சார், இப்போல்லாம் மேனேஜ்மெண்ட்லாம் ரொம்ப சூப்பராக இது பண்ணுறாங்கலாம் சொன்னாங்க. லொயாலா ஐகாமும் நல்லா தான் இருக்குது. கவர்மெண்ட் காலேஜில் வந்து ஐஆர்டிடி ஈரோடு வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ நல்ல பிளேஸ்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு கல்லூரியாக பார்க்கப்படுது. நல்ல மாணவர்கள் அதிகமாக சேர்ந்துருக்காங்க. ஸோ இங்கேயுமே ஒரு ஈரோட்லேயுமே பிளேஸ்மெண்ட் வந்து யோசிக்கவே தேவையில்ல. ஃபீஸ் ரொம்ப கம்மி. கவர்மெண்ட் காலேஜ் ஈரோட்டை மிஸ் பண்ணிடாதீங்க ஒன்றாவது ரவுண்டு மாணவர்கள். அப்புறம் ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஐடி வந்து ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜோட இன்னொரு ஒரு கேம்பஸ்ன்னு இதை சொல்ல முடியாது. இது வேற கேம்பஸ், இவங்க தனி மேனேஜ்மெண்ட்டு இருந்தாலும் இவங்க வந்து நல்ல என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் நல்ல ஒரு ரேஞ்சில் தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்குமே நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா அப்ரிசியேட் பண்ணுவோம், நல்ல பிளேஸ்மெண்ட்ஸ்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. So Rajalakshmi institute of technology நம்ம எடுத்துக்கலாம். சிஎஸ்சி, ஏஐடிஎஸ், சிஎஸ்சியில் ஏஎம்எல் எல்லா கோர்சஸுமே இருக்குது. வேணுங்கிறத வச்சுக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். பயோடெக்னாலஜி, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தவிர கூட எல்லா இதையும் நீங்கள் வைக்கலாம். அப்புறம் Mefco Silink engineering college, Mefco Silink engineering college வந்து நம்மளுடைய விருதுநகரில் சிவகாசியில் இருக்குது. தென் மாவட்டத்தில் இன்னைக்கும் பேர் பெற்ற ஒரு கல்லூரினா மெஃப்கோ தான். அசால்ட்டாக தெரியும் அங்கே உள்ளவங்களுக்கு. மெஃப்கோ காலேஜை கேட்டு பாருங்க, தென் மாவட்டத்தில் தெரியாத ஆளே கிடையாது. ஸோ மெஃப்கோ காலேஜை மிஸ் பண்ணிடவே கூடாது. அந்த பக்கம் தென் மாவட்டத்தில் எனக்கு ஒன்றாவது ரவுண்டில் வர்றேன் சார்னா மெஃப்கோ காலேஜை யோசிக்காம வைக்கலாம். தியாகராஜர் காலேஜுக்கு அப்புறம் மெஃப்கோ தான். ஸோ அந்த சைடு. ஸோ இங்கே எல்லாம் சிஎஸ்சி, ஐடி, ஏடிஎஸ், இசி எல்லாம் இருக்குது, எல்லாமே வச்சுக்கலாம். அப்புறம் வந்து கொங்கு இன்ஜினியரிங் காலேஜ் ஈரோட்டில் இருக்குது. ஈரோட்டில் கொங்கு இன்ஜினியரிங் காலேஜ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொம்ப ஃபேமஸான காலேஜுங்க. என்னோட சிஸ்டர் கூட அங்கே நிறைய பேர் படிச்சிருக்காங்க, நல்லா இருக்குது. ஃபுட் டெக்னாலஜி எது படிச்சீங்க, என்னென்னமோ படிச்சுட்டு எல்லாம் பெங்களூர்லலாம் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அதனால கொங்கு இன்ஜினியரிங் காலேஜை மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கொங்கு காலேஜுக்கு ரொம்ப மரியாதை அதிகமாகவே இருக்குது, ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். கேம்பஸ் வந்து ரொம்ப டீசெண்டான கேம்பஸ். அப்புறம் சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் வந்து நம்மளுடைய தாம்பரத்தில் இருக்குது. சாய்ராமும் நல்ல ஃபேமஸ், என்ஐஆர்எஃப் ரேங்கிங்லாம் நல்ல பிளேஸில் தான் இருந்துட்டு இருக்குது. சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் ரொம்பவே பக்காவாக இருக்கும், நீங்கள் யோசிக்காமல் வைக்கலாம். ஸோ தாம்பரத்தில் தான் இருக்குது, நம்ம அடுத்த காலேஜாக வச்சுருக்கோம். அப்புறம் Bannari Amman institute of technology வந்து சத்தியமங்கலத்தில் ஈரோட்டில் இருக்குது. ஸோ இந்த காலேஜுமே நீங்கள் சாய்ஸில் வைக்கலாம், ரொம்ப நல்ல கல்லூரியாக தான் பார்க்கப்படுது. நல்ல பெரிய கேம்பஸ் ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாரி அம்மனுக்கு நேராக போனீங்கன்னா சென்னையில் கோயம்புத்தூரில் இல்லைன்னு தான் இது பிரச்சனை. மற்றபடி பண்ணாரி அம்மன் ரொம்பவே சூப்பர், வெரி குட்னு சொல்லலாம், நல்லபடியாக இருக்குது காலேஜ் பண்ணாரி அம்மன். அப்புறம் Princess Sri Venkateswara Padmavathi engineering college நம்ம சென்னையில் இங்கே பொன்மாரில் இருக்குங்க. பயங்கரமாக கட் ஆஃப்லலாம் போன வருஷம் 190, 100 இதுக்கெல்லாம் க்ளோஸ் ஆயிருக்கு. இந்த வருஷமே இந்த பிரின்ஸ் வெங்கடேஸ்வரா காலேஜுக்கு நல்ல பெயர் இருக்குது. ஸோ காலேஜ் ரொம்பவே அருமையாக இருக்கும், ஃபீஸ் ரொம்ப கம்மி. ப்ரைவேட் காலேஜில் இன்றைக்கி எங்கெங்கேயோ ஃபீஸ் அதிகமாக வாங்குறாங்க. அதில் பிரின்ஸ் வந்து நல்ல என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் ஃபீஸ் கம்மியாக வாங்கக்கூடிய கல்லூரியில் பிரின்ஸ் ரொம்ப ஒரு நல்ல கல்லூரி. ஸோ அதனால் இதையுமே மிஸ் பண்ண வேண்டியதில்லை. அப்புறம் Saint Joseph college of engineering சென்னையில் வந்து கொடிகட்டி பறந்த காலேஜில் எப்போவுமே கொடிகட்டி பறக்கிற காலேஜ் சென்ட் ஜோசப் தான். ஸோ சென்ட் ஜோசப் குரூப்பை பற்றி உங்களுக்கு தெரியும். இங்கேயுமே படிக்கலாம் நிறையா. இங்கே வந்து சிஎஸ்சி, ஐடி, ஏடிஎஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதையுமே மிஸ் பண்ண தேவையில்ல. அண்ணா யூனிவர்சிட்டியோட கோயம்புத்தூர் கேம்பஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. மருதமலையில் அங்கே இருக்குது, மருதமலைக்கு பக்கத்தில். ஸோ நல்ல கேம்பஸ், இதையும் நீங்கள் படிக்கலாம், அண்ணா யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர் கேம்பஸ்.
இதை தான் நான் சாய்ஸில் வச்சுருக்கேன். ஈஸ்வரி இன்ஜினியரிங் காலேஜ் இங்கே நம்ம இதில் இருக்குது பார்த்தீங்களா, எஸ்ஆர்எம்மோட அங்கே ராமாபுரத்தில் ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது, அதுக்குள்ளே ஒரு கேம்பஸ். ஈஸ்வரி நல்லாயிருக்கும், பிளேஸ்மெண்ட் ரொம்பவே சூப்பராக தான் கொடுத்துட்ருக்காங்க ஈஸ்வரி காலேஜ். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் இன்ஜினியரிங் காலேஜ் கோவில்பட்டியில் உள்ளதை வச்சுருக்கோம். அந்த தென் மாவட்டத்தில் மெப்கோவுக்கு அப்புறம் ஒரு ஃபேமஸ்னால் நேஷனல் தான், அடிச்சுக்கவே முடியாது நேஷனல் இன்ஜினியரிங் காலேஜ். அதையும் பார்த்துங்க, national engineering college. So national engineering காலேஜுக்கு அப்புறம் கவர்மெண்ட் காலேஜ் பருகூர் கிருஷ்ணகிரி வச்சிருக்கோம். கிருஷ்ணகிரியுமே ரொம்ப சூப்பரான காலேஜாக தான் இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க. ஒன்றாவது ரவுண்டோட ரிசல்ட்டு July 17ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ரிலீஸ் ஆயிரும். அப்புறம் தான் நம்ம எந்த முடிவாக இருந்தாலும் நம்ம எடுக்க முடியும். இப்போ அடுத்து நம்ம பருகூர் வச்சிருக்கோம், கவர்மெண்ட் காலேஜ் பருகூர் கிருஷ்ணகிரியை வச்சிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த காலேஜும், ஃபீஸுக்கு ரொம்ப கம்மி, ஒரு அட்டானமஸ் காலேஜ் கவர்மெண்ட்ல. ஸோ இதையுமே சூஸ் பண்ணிக்கலாம். ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் கோயம்புத்தூர்ல ஃபேமஸ், கொடி கட்டி பறக்கிற காலேஜுங்க. இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே வட்டமலையபாளையம்னா ராமகிருஷ்ணா காலேஜில் படிக்காத ஆளே கிடையாது கோயம்புத்தூர்ல, ஃபேமஸான காலேஜ். ஸோ இதுவுமே நீங்கள் கண்டிப்பாக படிக்கலாம். ராமகிருஷ்ணா ஒரு நல்ல காலேஜ், அதனால தான் அடுத்து வச்சிருக்கோம். அப்புறம் கேஐடி காலேஜ் டீசெண்டான ஒரு கேம்பஸுங்க. நான் வந்து ரீசெண்டாக நம்ம இந்த காலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு ஒரு இது இருந்தது, போய் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனால் காலேஜ் ரொம்ப பக்காவாக இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, கோயம்புத்தூரில் இந்த கேஐடி காலேஜை நம்ம யோசிக்காமல் எடுக்கலாம். ஸோ ஃபீஸுமே வந்து ஓரளவுக்கு அஃபர்டபுளான ஃபீஸ் தான். ரொம்ப ஃபுட்டு, காலேஜு எல்லாமே டீசெண்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எவ்வளோ உங்களுக்கு டிசிப்ளின்லாம் நிறைய காலேஜ்லலாம் இல்லை, இங்கே ரொம்பவே டிசிப்ளின் ரொம்பவே நான் அதிகமாக இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் படிக்கிறாங்க கேஐடி காலேஜில். அதனால் ஒன்றாவது ரவுண்டில் கேஐடி காலேஜை கோயம்புத்தூரில் வந்து எல்லாருமே வைக்கலாம். ஸோ நல்லா தான் இருக்கும். Kalaignar Karunanidhi institute of technology நேமை பார்த்து யாரும் அது அப்படி இருக்கும் இப்படி இருக்குலாம் குழம்பிக்க வேணாம். கலைஞர் கருணாநிதிங்கிற பேரில் வச்சுருக்காங்க, மற்றபடி காலேஜ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நல்லாயிருக்கும் காலேஜ், நீங்கள் எடுத்துக்கலாம், நல்ல கல்லூரியாக தான் பார்க்கப்படுது. தந்தை பெரியார் காலேஜ் நம்மளுடைய வேலூரில் இருக்குது, இதுவுமே ஒரு ஃபேமஸான காலேஜ், இதையுமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து சோனா காலேஜ், தந்தை பெரியார்லாம் ஃபீஸ் ரொம்ப கம்மி, அதை பார்த்துங்க. சோனா காலேஜ் ரொம்ப நல்லா இருக்குங்க சேலத்தில். அந்த ஏரியாவில் போய் பாருங்களேன், சோனாலாம் எவ்வளோ பெரிய கேம்பஸ். சென்னை கோயம்புத்தூரில் இருக்குங்கிறதுனால அது சேலத்தில் இருக்கனால யோசிப்பாங்க. ஆனால் அந்த ஏரியாவில் உள்ள மக்களுக்கு தெரியும் சோனா ரொம்ப சூப்பர்னு. சோனா காலேஜுமே நீங்கள் சாய்ஸில் வைக்கலாம், ரொம்ப நல்ல கல்லூரி தான். அடுத்து கற்பகம் காலேஜ் வந்து நம்ம கோயம்புத்தூரில் இருக்குது. ஸோ கோயம்புத்தூரில் ஒரு சூப்பரான college Karpagam college, Karpagam university, Karpagam institute நிறையா இருக்குது. கற்பகம் காலேஜில் ஃபஸ்ட்டு கேம்பஸ் மட்டும் ரொம்ப சூப்பராக ஃபுல்லாகும் இந்த கற்பகம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் மட்டும். ஸோ அதனால் நம்ம அதை கொடுத்துருக்கோம். அப்புறம் வேலம்மாள் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் மதுரையில் உள்ளதை கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து வேலம்மாள் மதுரையில் வந்து ரொம்ப நல்ல காலேஜ் தான், இதையுமே நம்ம சாய்ஸில் வச்சுக்கலாம். திருச்சிராப்பள்ளி கவர்மெண்ட் காலேஜை கொடுத்துருக்கோம், இதுவுமே ஒரு சூப்பரான கேம்பஸ், இங்கேயுமே ஃபீஸ் ரொம்ப கம்மி, இது கவர்மெண்ட் காலேஜில், அதனால சொல்கிறேன். அப்புறம் யூனிவர்சிட்டி காலேஜ் பிஐடி திருச்சி, இங்கெல்லாம் படிக்காத ஆளே கிடையாது, எல்லாருமே பெரிய பெரிய இன்னைக்கு டாக்டரேட் வரைக்கும் முடிச்சிருக்கவங்க எல்லாமே பிஐடி திருச்சி தான். ஸோ இந்த கேம்பஸை மிஸ் பண்ணிடாதீங்க. பிஐடி திருச்சியில் ஏகப்பட்ட கோர்சஸ் இருக்குது. ஸோ இதையுமே நம்ம வந்து ஒன்றாவது ரவுண்டில் கொடுத்துருக்கோம் திருச்சி மக்களுக்காக. அப்புறம் டாக்டர் மகாலிங்கம் வந்து கோயம்புத்தூரில் இருக்குது, ரொம்ப ஃபேமஸான காலேஜ். ஸோ இதையுமே நம்ம சாய்ஸில் கொடுத்துருக்கோம் டாக்டர் மகாலிங்கம். அப்புறம் வந்து ஆர்எம்டி இன்ஜினியரிங் காலேஜ் கொடுத்துருக்கோம். ஆர்எம்கேவோட இன்னொரு ஒரு group RMK college of engineering.
அந்த குரூப் தான். சவிதா இன்ஜினியரிங் காலேஜுமே சென்னையில் ரொம்ப பக்காவாக இருக்கும். சூப்பரான ஒரு college Saveetha engineering college, Saveetha university எல்லாமே இருக்குது. ஸோ இதையுமே நீங்கள் சாய்ஸில் வச்சுக்கலாம். எஸ்ஆர்எம் வள்ளியம்மை கொடுத்துருக்கோம். எஸ்ஆர்எம் காட்டாங்குளத்தூர் பக்கத்துலேயே, எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி பக்கத்துலேயே இருக்குது. இதையுமே நீங்கள் சாய்ஸில் வச்சுக்கலாம். இதையுமே நம்ம கொடுத்துருக்கோம். பிஎஸ்என்ஏ காலேஜ் திண்டுக்கல்ல தென் மாவட்டத்தில் சூப்பரான ஒரு காலேஜுங்க. பிஎஸ்என்ஏ காலேஜ் ஃபீஸ் ரொம்ப அஃபர்டபுளாக இருக்கும். இந்த காலேஜுமே நம்ம கொடுத்துருக்கோம். அப்புறம் யூனிவர்சிட்டி காலேஜ் விழுப்புரத்தில் உள்ளதை கொடுத்துருக்கோம். விழுப்புரத்தில் வந்து யூனிவர்சிட்டி காலேஜ் பக்கத்துலேயே, ஃபீஸ் ரொம்ப கம்மி, ரொம்ப அருமையான ஒரு கேம்பஸ். அப்புறம் சாரநாதன் காலேஜ் நம்ம திருச்சிராப்பள்ளியில் உள்ள கொடுத்துருக்கோம். ரொம்ப அருமையான ஒரு கேம்பஸ், இதையும் மிஸ் பண்ண தேவையில்ல. அப்புறம் வந்து கேஜிஐஎஸ்எல் இன்ஸ்டியூட் ஆஃப் வந்து டெக்னாலஜி வந்து நம்மளுடைய கோயம்புத்தூரில் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பரான கேம்பஸ்ஸு. அப்புறம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி திருநெல்வேலி. இதுதான் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய காலேஜ் லிஸ்ட்டு. அவ்வளோதான். இதெல்லாம் நம்ம ஒன்றாவது ரவுண்டு இது மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜூலை 17ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்னென்னலாம் பண்ணணும்னு நம்ம சொல்லிடுவோம். ஒரே ஒரு காலேஜில் ஒரே ஒரு கோர்ஸ் தான் கிடைக்கும். Not allotted வராமல் இருக்கிறதுக்காக எவ்வளோ இப்போ நம்ம கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட சாய்ஸஸ் கொடுத்துருக்கோம். எல்லாத்தையும் வைங்க. யாருக்குமே not allotted வந்துடாது. யாருக்குமே not allotted வரக்கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய.